வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 73. தியா அவனது இதழை சற்று வன்மையாக சாடிக்கொண்டிருக்க தீரனின் கைகள் அவளது இடையை இறுக பிடித்து கொண்டது. அவளது இதழ் தீண்டலில் தொலைந்த தீரன் சற்று நேரத்தில் அவனும் அவளது இதழை சுவைக்க ஆரம்பிக்க தியாவின் கைகள் அவனது கழுத்து, மார்பு என்று கோலமிட ஆரம்பித்தது. தீரனின் உணர்வுகள் எல்லை கடக்க ஒருவரது இதழை ஒருவர் மென்றும் சுவைத்தும் தங்களது முத்த வேட்கையை நடத்தி கொண்டிருக்க இந்த முடிவில்லா இதழ் முத்தத்தில் மூழ்கியே போய்விட்டனர். அப்பொழுது தீரனுக்கு அழைப்பு வரவும் சட்டென சுயநினைவடைந்த தீரன் அவளிடமிருந்து விலக தியாவோ அவனது சட்டையை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தாள். தீரனுக்கும் அவளது செவ்விதழை விட்டு அகல மனம் வரவில்லை. அவளை விடாமல் தீரன் மீண்டும் அவளது இதழில் அழுத்தமாக முத்தமிட்டவன் பிறகு அவளிடமிருந்து நகர்ந்தான். தீரன் தனக்கு வந்த காலை அட்டன் செய்து பேசிக்கொண்டே பால்கனிபுரம் சென்று விட்டான். தியா தன் உதட்டில் கை வைத்து ரசித்தவள் அவனது உதடுகள் செய்த மாயத்தை எண்ணி சிரித்து கொண்டே குளியலறைக்கு சென்று விட்டாள். போனில் பேசி முடித்த தீரன் நடந்ததை நினைத்து பார்க்கவும், என்ன தீரா இப்படி பண்ணிட்ட என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டவன் ஆபீஸிற்கு செல்வதற்கு கிளம்ப ஆரம்பித்தான். அப்பொழுது குளித்து முடித்து வந்த தியாவும் தயாரானாள். அவளை பார்த்து முறைத்தவன், ஏய், இப்படியெல்லாம் என்கிட்ட நெருங்கினா நான் எல்லாத்தையும் மறந்துட்டு உன் பின்னாடியே வந்துடுவேன்னு நினைச்சியா? நல்ல பிளான் தாண்டி என்று தீரன் கோபமாக கேட்க, தீரா ஏன் இப்படியெல்லாம் பேசுற என்றாள் தியா. பின்ன எப்படி பேசணும்? நான் நேற்று போதையில் இருந்த அந்த சுச்சுவேஷனை நீ யூஸ் பண்ணிக்கிட்டு தானே என்று தீரன் கேட்க கோபமடைந்த தியா, ஸ்டாப் it தீரா. சரி, நேற்று நீ போதையில இருந்த அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ஆனால் இப்போ என்று தியா சொல்லியவாறு அவனிடம் வந்த தியா, இப்போவும் போதையில தான் இருக்கியா என்ன? நான் கிஸ் பண்ணப்பவே என்ன வேணான்னு தள்ளிவிட வேண்டியதானே என்று தியா கத்தவும் தீரன் அமைதியாகி அவளையே பார்த்து கொண்டிருந்தான். நான் உண்மையை உன்கிட்ட மறைச்சது தப்பு தான் தீரா, ஆனா என்று தியா சொல்ல வர ஷட்டப் என்று அதட்டிய Dheeran, I don't need any explanation என்றவன் அங்கிருந்து வேகமாக வெளியே சென்று விட்டான். தீரனது கோபம் தியாவிற்கு ஒருபுறம் வருத்தமாக இருந்தாலும் தன்மேல் கொண்ட காதல் எப்படியும் தீரனது கோபத்தை குறைத்துவிடும் என்று நினைத்தவள் தன்னைத்தானே ஆறுதல் படுத்தி கொண்டாள். தீரன் அதிதியுடன் ஆபீஸிற்கு சென்றுவிட தியா அவர்களுக்கு பின்னால் சென்றாள். அதிதி வேண்டுமென்றே தீரனுடன் ஒட்டி கொண்டே இருந்தாள். தியாவால் தீரனிடம் பேசக்கூட முடியவில்லை. அதை நினைத்த தியா எரிச்சலாக உட்கார்ந்திருக்க அவளை கவனித்த சரவணன், ஹலோ மேடம், ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க என்றதும், ஐயோ அண்ணா மேடம்லாம் சொல்லாதீங்க ப்ளீஸ் என்றதும், சரி சரி சொல்லுமா, என்னாச்சு, ஏன் இவ்வளோ கவலையா இருக்க என்று கேட்டான் சரவணன். இல்லைண்ணா, தீரன் கிட்ட ஏதாவது பேசி சமாதானப்படுத்தலான்னு பார்த்தா அந்த அதிதி மேடம் எப்போ பார்த்தாலும் கூடவே இருக்காங்க என்று சொல்லவும், அந்த அம்மாவுக்கு இங்கே வேலையே இல்லைம்மா, பின்ன எதுக்கு இங்கே உட்காந்துருக்குனே தெரியலை என்று சரவணனும் சொல்ல, எனக்குமே இந்த அதிதி பண்ணுறதெல்லாம் பிடிக்கலண்ணா என்றாள் தியா.
என்னம்மா பண்றது, ஏதாவது செஞ்சு விரட்டி விட்டுடலாமா என்று சரவணன் கேட்க, அவங்கள விரட்டி என்ன பண்றதுன்னா உங்க பாஸ் தான் இப்படி இருக்காரே என்று தியா சோகமாக சொல்லியவள் தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். அப்பொழுது எல்லோரும் லஞ்ச் பிரேக்கிற்கு கிளம்பவும் தியா லஞ்சுக்கு செல்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்க, வாங்க மேடம் போய் சாப்பிடலாம் என்று சரவணன் அழைக்கவும், இல்லைண்ணா எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க என்று சரவணனை அனுப்பிவிட்ட தியா தனது கன்னத்தில் கை வைத்தபடி உட்கார்ந்திருக்க தீரன் தனது போனில் பேசிக்கொண்டே வெளியே வந்தவன் தியாவை பார்த்தான். அவள் கையில் ஒரு சிறிய டேபிள் வெயிட்டை வைத்து சுற்றி கொண்டே உட்கார்ந்திருக்க போனில் பேசி முடித்த தீரன் அவளிடம் வந்தவன், என்ன பண்ற என்று கேட்கவும், உருட்டிட்டு இருக்கேன் என்றாள். அவளை பார்த்து தீரன் முறைக்கவும், பின்ன என்ன தீரா சும்மா தான் உட்கார்ந்துருக்கேன் என்றதும், ஏய் ஏய் ஓவரா பேசினா பல்ல உடைச்சிருவேன், ஒழுங்கா பதில் சொல்லு என்று தீரன் கோபமாக சொல்ல அவனை பார்த்து முறைத்து கொண்டே நின்றாள் தியா. லஞ்ச் டைம்ல லஞ்சுக்கு போகாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று தீரன் கேட்கவும், இல்லை பசிக்கல என்று தியா சொல்லவும், ஏன் இன்னைக்கு எதுவும் விரதமா என்று கேட்டான் தீரன். அதற்கும் இல்லை என்று தியா தலையாட்ட, அப்புறம் என்ன போய் சாப்பிட வேண்டியதானே என்று தீரன் கத்தவும், எனக்கு பசிக்கல என்று சொல்லிவிட்டு தனது இருக்கையில் சென்று உட்கார்ந்து விட்டாள். தியா அப்படி செய்யவும் தீரனுக்கு கோபம் மேலும் தலைக்கேறியது. தியாவின் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு தனது கேபினிற்கு சென்றான் தீரன். அறைக்குள் வந்ததும் தியாவின் கையை உதறிவிட்டவன், நீ என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல என்று கேட்க தியா சிரித்து கொண்டே, உன்னைத்தான் தீரா என்றாள். அட்டுச்சென்வை கண்ணெல்லாம் பழுத்துரும் என்று தீரன் கோபமாகவே சொல்லவும் தியா தன் இரண்டு கன்னத்திலும் கை வைத்து மூடியவாறு, வேணாம் வேணாம் வலிக்கும் என்று தியா பாவமாக சொல்ல தீரனுக்கு அதற்கு மேல் பேச்சே வரவில்லை. ஐயோ தீரா, அவ கண்ணை பார்த்தா இப்படி ஆஃப் ஆயிடுறியே என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்ட தீரன், ஏண்டி இப்படி படுத்துற என்று தீரன் கேட்க, நான் உன்ன என்ன பண்ணேன் என்று பாவமாக சொன்னாள் தியா. இப்ப நீ எதுக்கு இங்க சாப்பிடாம உட்காந்துருக்க? நீ பாட்டுக்கு எந்திரிச்சு லஞ்சுக்கு போயிருந்தா நான் ஏன் உணர்ந்து கேட்க போறேன் என்று தீரன் சொல்லவும், அதே தான் நானும் கேட்குறேன், நான் லஞ்சுக்கு போனா என்ன போகலன்னா உனக்கு என்ன, நீ ஏன் கேட்குற என்றாள் துடுக்காக. ஆமா நான் ஏன் கேட்குறேன், நீ சாப்பிடு இல்லை பட்னியா கடை எப்படி வேணாலும் இரு, நான் போறேன் என்றவன் அங்கிருந்து வேகமாக செல்ல சட்டென அவன் முன்னால் வந்து நின்றவள், நானும் வரட்டுமா, எனக்கும் பசிக்குது என்றாள். சிறு குழந்தை போல் கேட்கும் தியாவை பார்த்த தீரனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பியவன், சரி வந்து தொலை, ஆனா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்த என்று தீரன் தன் பற்களை நர நரவென்று கடிக்கவும், இல்லை இல்லை நான் எதுவும் பேச மாட்டேன் சரியா என்று தியா சமாதானம் செய்யவும் தீரன் சரி என்று முன்னே நடக்க, ஐ ஜாலி ஜாலி என்று சொல்லிக்கொண்டே அவன் பின்னாலேயே ஓடினாள் தியா. தீரனுடைய பர்சனல் ரூமிற்கு சென்றதும் அங்கிருந்த நபர் டேபிளில் சாப்பாட்டை எடுத்து வைக்க தீரன் கை கழுவ செல்லும் கேப்பில் அதை வாங்கி கொண்ட தியா, நீங்க போங்கன்னா நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்ல, சரிங்கம்மா என்று சொல்லிவிட்டு அந்த நபர் வெளியே செல்லவும் கை கழுவிட்டு வந்த தீரன் தியா பரிமாறிக்கொண்டிருப்பதை பார்த்ததும் டென்ஷன் ஆகிவிட்டான். ஏய் நீ என்ன பண்ற என்று தீரன் கேட்க, அது வந்து அவருக்கு கொஞ்சம் கால் வலிக்குதுன்னு சொன்னாரு, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன் என்று தியா சமாளிக்கவும் தீரன் அவளை பார்த்து முறைக்க அவளோ அவனை சட்டை செய்யாமல் இருவருக்கும் உணவை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். இன்னும் எவ்வளவு நேரம் தான் என்னையும் முறைச்சிட்டு இருக்க போற தீரா, உட்கார்ந்து சாப்பிடு என்று தியா சொல்லவும், ஏய் மரியாதையா பாஸ்னு சொல்லு என்றான் தீரன். ஓகே ஓகே பாஸ், சாப்பிடுங்க பாஸ் என்று தியா நக்கல் செய்யவும் தீரனுக்கு மேலும் டென்ஷன் ஆனது. அங்கிருந்த தண்ணீரை எடுத்து தீரனிடம் கொடுத்தவள் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்து விட்டாள். தீரன் தண்ணீரை குடித்துவிட்டு கிளாஸை டங் என்று வைக்க தியாவோ அவள் வந்த வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். தீரனும் சாப்பிட ஆரம்பிக்க சற்று நேரத்தில் அவனுக்கு புரையேறவும் அங்கிருந்த கிளாஸை எடுத்த தியா அதில் தண்ணீர் இல்லாததை பார்த்ததும் ஓடிச் சென்று பியூரிஃபயரில் இருந்த தண்ணீரை நிரப்பிக் கொண்டு வந்தாள். அதை குடித்தவனுக்கு ஏதோ யோசனை தோன்ற அந்த கிளாஸில் இருந்த தண்ணீரை முழுவதுமாக குடித்தவன் இன்னொரு கிளாஸ் என்று கேட்டான். தியாவும் எழுந்து சென்று பியூரிஃபயரில் இருந்து நீரை நிரப்பிக் கொண்டிருக்க அங்கிருந்த பெப்பர் பாக்ஸை பிரித்து அதை அப்படியே தியாவின் உணவில் கொட்டி அவசர அவசரமாக கலந்து விட்டான். தியா தண்ணீர் கிளாஸை கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி டேபிளில் வைத்தவன் சாப்பிட ஆரம்பிக்கவும் தியாவும் பெப்பர் அதிகமாக இருந்த சாதத்தை கவனிக்காமல் தீரனை பார்த்து கொண்டே அள்ளி வாய்க்குள் திணித்தாள். சிறிதளவு சாப்பிட வித்தியாசமாக உணர்ந்தவள் அதை விழுங்கிவிட்டாள். அவ்வளவுதான், உதடு வாய் தொண்டை என்று எரிய ஆரம்பித்து விட்டது. தியா காரத்தால் செய்வதறியாது தவித்தாள். அங்கிருந்த தண்ணீர் கிளாஸை எடுத்து குடித்தாலும் அவளுக்கு எரிச்சல் அடங்கவில்லை. அப்பொழுது தீரனை கவனிக்க அவனோ மௌனமாக சிரித்து கொண்டிருந்தான். அதோடு அருகில் இருந்த காலியான பெப்பர் பாக்ஸை பார்த்தவளுக்கு புரிந்துவிட்டது இது தீரனின் செயல்தான் என்று. தீரா, இதை நீதானே கலந்த என்று கேட்க, ஏய் நான் ஏன் இதெல்லாம் பண்ண போறேன் என்றான். அவனை கோபமாக பார்த்த தியா, இப்ப என்ன உனக்கு, நான் இதை சாப்பிடணும் தானே, இவ்வளோ காரத்தை சாப்பிட்டு நான் கஷ்டப்படணும், அதானே உனக்கு வேணும் என்று தியா கேட்க தீரன் அவள் முகத்தை பார்த்தவன் ஆமா என்றான். தியாவிற்கு கோபம் தலைக்கேற அதில் கொட்டியிருந்த அவ்வளவு பெப்பர் கலந்த சாதத்தையும் சாப்பிட்டு முடித்தவள் தண்ணீர் கூட குடிக்காமல் கை கழுவிவிட்டு எழுந்து சென்று விட்டாள். தீரனுக்கு தியாவின் செயல்கள் சற்று அதிர்ச்சியாக இருந்தது. தியா அங்கிருந்து எழுந்து சென்றவள் லீவிற்கு சரவணனிடம் சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். தீரனுக்கோ தியாவிற்கு என்ன ஆனது என்று தெரியாமல் அவளை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தான். போன் செய்து கேட்கலாமா என்று யோசிக்க அவனது தன்மானமோ தடுத்தது. அன்று மாலை தீரன் வீட்டிற்கு சென்றவன் தனது அறைக்கு ஓட தியா சோஃபாவில் போர்வையை போர்த்தி கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். தியாவிற்கு என்ன ஆனது, ஏன் இப்படி இருக்கிறாள், யாரிடம் கேட்பது என்று தீரனுக்கு தெரியவில்லை. தியாவிற்கு என்ன செய்கிறது என்று தெரியாமல் அவனது மனம் நிலை கொள்ளவில்லை. நள்ளிரவு நெருங்கியும் தூக்கம் வராமல் தவித்த தீரன் இதை தியாவிடமே கேட்டுவிடலாம் என்று எண்ணி அவள் அருகில் சென்றான். தியாவை உசுப்பியவன் ஏய் ஏய் என்று எழுப்ப அரை தூக்கத்தில் இருந்த தியா பயந்து பதறி எழுந்தவள் தீரனை பார்த்ததும் நீயா, அச்சோ பயந்துட்டேன் என்று தியா சொல்லவும் தீரன் சற்று தயங்கியவாறே பேச ஆரம்பித்தான். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.